அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு தப்பு கணக்கு. கதை ஆசிரியர் காரை ஆடலரசன். கதை பதிவு ஏப்ரல் ஆறு இரண்டாயிரத்தி இருபது. ஐம்பது லட்சம் வங்கி கையிருப்பும். வாசலில் இறக்குமதி செய்யப்பட்ட விலை உயர்ந்த கார். கிழக்கு கடற்கரை சாலையில் இருபது ஏக்கரில் இரண்டு சொகுசு பங்களாக்கள். சென்னை வானகரத்தில் ஒரு வசதியான திருமண மண்டபம். இயக்குனர் ராமபத்ரனுக்கு மனசுக்குள் நிம்மதி. சபதத்தை நிறைவேற்றிவிட்ட திருப்தி. வங்கி கணக்கு புத்தகம், இடங்களில் பத்திரங்கள், அது சம்பந்தமான ஆவணங்கள் எல்லாவற்றையும் எடுத்து சூட்கேஸில் வைத்துக்கொண்டு தன் அலுவலகத்தை விட்டு வெளியேறி வந்தார். பந்தாவாக காரில் ஏறி அமர்ந்து மெல்ல சாலையில் இறங்கி ஓட்டினார். மனம் பின்னோக்கி பயணித்தது. இருபது வருடங்களுக்கு முன் ராமபத்ரன் முப்பது வயது இளைஞன், அழகான மனைவி, கையில் ஒரு குழந்தை, அரசாங்கத்தில் சாதாரண எழுத்தாளர் வேலை, வாழ்க்கைக்கு தேவையான சம்பளம். வாய்த்த மனைவி மனோகரி பேராசைக்காரி. அது அவள் தவறில்லை. அக்கம் பக்கம் பாதிப்பு. என்னங்க, எதிர் வீட்டு பாலுவிற்கு உங்க அலுவலகத்தில் தானே வேலை? ஒரு நாள் ஆரம்பித்தாள். ஆமாம், இவன் மகனை கொஞ்சிக் கொண்டே சாதாரணமாக பதில் சொன்னான். உங்களுக்கு மேலாளரா? அவள் அடுத்த கேள்வி. இல்லை, என் வேலைதான். என் இடத்திலிருந்து நாலு இருக்கை தள்ளி. அவர் அடிப்படையிலே ரொம்ப வசதியா? அப்படியெல்லாம் இல்லை, இருக்கிறது சொந்த வீடு. அவர் கழுத்துல எப்பொழுதும் அஞ்சு சவரன் தங்கச் சங்கிலி, இரண்டு கைகளிலும் நாலு சவரன் மோதிரம், இடது கையில் இரண்டு சவரனில் கை சங்கிலி. வீட்டுல எல்லாமே விலை உயர்ந்த பொருட்கள். அவர் மனைவி நங்கை பட்டுப்புடவையும் நகையுமாய் பளபளக்கிறாள். எப்படி கேட்டாள். அடுத்தவங்க சமாச்சாரம் நமக்கு வேணாம் மனோகரி. ராமபத்ரன் குரல் தலைவாக ஒலித்தது. மனோரிக்கு முகம் சிவந்தது. அடுத்ததாக உங்களுக்கு துப்பில்லை சீறினாள். ராமபத்ரன் முகத்தை துடைத்து வந்த கோபத்தை அடக்கி கொண்டாள். லஞ்சம் வாங்குறது குத்தம், தப்பு மெல்ல சொன்னான். கொடுக்கிறது இவள் மடக்கினாள். அதுவும் தப்பு. அப்போ நீங்க கேட்க வேணாம், கொடுக்கறத வாங்குங்க. ராமபத்ரனுக்கு இவள் இடக்கு மடக்கு செய்து மடக்குகிறாள் என்று நினைத்ததுமே கோபம் மீண்டும் துளிர்த்தது. ஆனாலும் மனைவி புரியாமல் பேசுகிறாள். எப்படி புரிய வைப்பது யோசித்தான். அவள் தொடர்ந்தாள். பண தேவை என்கிற போது சில இடத்துல வளையணும், நிர்வாண இடத்துல கோவணம் கட்டி தெரியக்கூடாது. நம்ம வீட்டுல கிரைண்டரே இல்லை, அதுக்காக நான் இட்லி தோசைக்கு போடாம இருக்கேனா? இந்த நாகரிக நவீன காலத்துல ஆட்டுக்கல்லில் அரைக்கிறேன், மிக்சி இல்லை என்கிறதுக்காக தேங்காய் மிளகாய் சட்டினி அரைக்காம இருக்கிறேனா? அம்மியில் அரைக்கிறேன். எதுக்காக இவ்வளோ கஷ்டம்? நாமும் மற்றவங்களை போல நல்ல ருசியா சாப்பிடணும் என்கிறதுக்காக அது மாதிரி அலுவலகத்திலும் வளையிற இடத்துல வளையணும் சொன்னாள். இவள் சொல்வது சாதாரண விஷயமா? லஞ்சம் வாங்குறது, மாட்டினால் வேலை போகும், சிறை. இவனுக்கு நினைத்து பார்க்கவே நெஞ்சு நடுங்கியது. என்னால் அப்படி முடியாது மனோகரி, பரிதாபமாக சொன்னான். அவள் சற்றென்று இவன் பக்கம் திரும்பி முறைத்தாள். முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்தது. தன் ஆத்திரம் ஆவேசத்தை தாங்க முடியாமல் உடன் அந்த இடத்தை விட்டு அகன்றாள். கோபம் படுக்கையறையிலும் எதிரொலித்தது. இவன் பக்கம் பார்க்காமல் முதுகு காட்டி ஒருங்களித்து படுத்திருந்தாள். பேசவில்லை. உம் என்கிற வாயடைப்பு.
மனோகரி தொட்டான். தொடாதீங்க. சீறி தொட்ட கையை தட்டி விட்டாள். ராமபத்ரனுக்கு தர்ம சங்கடமாக இருந்தது. கையை பிசைந்தான். கதை எழுதுறேன் கதை எழுதுறேன்னு முழிச்சு இருந்தது. சாமத்துல வேற இது தொல்லை. எழுத்தாளர்னு தான் பேர். ஒரு கதைக்கு இருநூறு முன்னூறு பத்திரிகை அலுவலகத்திலிருந்தும் பிச்சை. அந்த வருமான வரி இல்லை. தள்ளிப்படுங்க. செடி எடுத்து ஒதுங்கி நகர்ந்து படுத்தாள். இனியும் தொட்டால் இவள் குரல் உயரும். அருகில் படுத்திருக்கும் மூன்று வயது பையன் மட்டும் விழிக்காமல் அக்கமும் பக்கமும் விழித்து கொள்ளும். வாடகை வீட்டில் இது சரியில்லை. சுமையுடன் படுத்தான். தாம்பத்தியத்தில் இப்படி தள்ளிப்படுத்த நாட்கள் ஏராளம். இவன் வற்புறுத்தலுக்காக அவள் வேண்டா வெறுப்பாக வந்தது சகிக்க முடியாதது. ஒரு சாதாரண நடுத்தர குடும்ப மனிதர்களுக்கு இதில் தான் கொஞ்சம் மன திருப்தி, மகிழ்ச்சி அதிலும் குறையா. பொறுத்து பொறுத்து பார்த்த ராமபத்ரனுக்கு ஒரு காலகட்டத்துக்கு மேல் தாங்க முடியவில்லை. ஒரு நாள் தொடவே கூடாது என்கிற தீர்மானத்திற்கு வந்தான். வலிய வந்த மனோகரியும் அன்றைக்கு வேணாம் தள்ளிப்படு சொன்னான். என்ன கோபம்! படுக்கையில் கூட சந்தோஷம் இல்லாத உனக்கு பணம் நினைப்பு. அதை தேவைக்கு அதிகமா சம்பாதிச்சு உன்னை திருப்திப்படுத்திட்டு அப்புறமா உன்னை தொடரேன் தன் வைராக்கியத்தை சொன்னான். இந்த ரோசம் நிசம்தானா? கணவன் மனநிலை புரியாமல் சந்தேகமாக கேட்டாள். சத்தியமான நிசம், கராராக சொன்னான். அப்போ என் கனவு பலிக்குமா? அவள் குரலிலும் முகத்திலும் சந்தோஷம் பளிச்சிட்டது. நிச்சயம், ஆணித்தரமாக சொல்லி திரும்பி படுத்தான். அன்றைக்கு வெறுத்து படுத்தவன் தான் ராமபத்ரன். இருபத்தைந்து வருடங்கள் முடித்து இன்னமும் தொடவில்லை. மனதில் உறுதி எடுத்துக்கொண்டு போட்ட சபதத்தை நிறைவேற்ற சினிமா வாய்ப்பிற்காக அலைந்தான். கம்பெனி கம்பெனியாக ஏறி இறங்கினான். இயக்குநர்களை சந்தித்தான். தோல்விதான் என்றாலும் மனசு தளரவில்லை. தட்டினால் திறக்கப்படும், முயன்றால் முடிவதில்லை என்பதில் இவன் உறுதியாக இருந்தான். ஒரு வழியாக வாசல் திறந்தது. ஒரு படத்திற்கு வசனம் எழுதும் வாய்ப்பும் கிடைத்தது. அந்த வேலை அடுத்தடுத்து தானாக தேடி வர சூடு பிடித்தது. வேலையை விட்டான். அப்படியே குறுகிய காலத்தில் இயக்குனராகிவிட்டான். இன்றைய வெற்றி பட இயக்குநர்களில் ராமபத்ரனும் ஒருவன். இயக்கி வெளியிட்ட பத்து பதினைந்து படங்களில் சிலர் சூப்பர் டூப்பர் வெற்றி விழா கொண்டாடியவை. ராமபத்ரன் பேருக்கும் புகழுக்கும் நிறைய குறுகிய காலத்தில் அதிகம் சம்பாதித்திருக்கலாம். ஆசைப்படவில்லை. நியாயமான கூலி, உழைப்பின் நிரந்தர முன்னேற்றம், சொந்தத்தில் வீடு, வாழ்க்கை வசதிகளை பெருக்கிக் கொண்டாலும் இவன் மனதில் நினைத்த பணமும் காரும் இப்போதுதான் இலக்கை எட்டியது. ராமபத்ரன் வாசலில் காரை நிறுத்தினான். சத்தம் கேட்டு ஓடி வந்த மகனுக்கு காரை பார்த்ததும் முகத்தில் திகைப்பு, வியப்பு. சற்றென்று திரும்பி வீட்டினுக்குள் மின்னலாய் ஓடினான். அடுத்த ஐந்தாவது நிமிடம் மனோகரி பட்டுப்புடவை சரசரக்க பணக்கார அலங்காரத்தில் வாசலுக்குள் வந்தாள். காரை பார்த்ததும் அவள் கண்கள் விரிந்தன. ராமபத்ரன் இறங்கினான். என்னங்க, நம்ம காரா? அவள் முகத்தில் கேள்வியின் வியப்பும். ஆமாம், இதுவும் உனக்கு. தயாராக எடுத்து வைத்திருந்த வங்கி சேமிப்பு கணக்கு புத்தகத்தையும் சூட்கேஸையும் அவள் கையில் திணித்துவிட்டு படியேறினான். வங்கி கணக்கு புத்தகத்தை பிரித்து பார்த்த மனோகரிக்கு தொகை பிரமிப்பூட்டியது. அம்மா, நாம ஒரு ரவுண்டு போய் வரலாம். பின்னால் வந்த மகன் மகிழ்ச்சியாக அவளை தள்ளி கொண்டு வந்த காரில் ஏறினான்.
இரவு நிசப்தமாயிருந்தது. படுக்கை அறை கட்டிலில் மல்லாது படுத்திருந்த ராமபத்ரன் முகத்தில் தீவிர சிந்தனை. எத்தனையோ வருடங்களுக்கு பிறகு படுக்கை அறை கட்டிலில் கணவன். மனோகரி மௌனமாக வந்து அருகில் படுத்தாள். ஐந்து நிமிடங்கள் பொறுத்து அவள் என்ன யோசனை என்றாள். இந்த பணம், பேர், புகழ், வசதியெல்லாம் உனக்கு போதுமா? இன்னும் வேணுமா? இது நாம வைச்ச இழப்பு என்ன தெரியுமா? மனோகரி புரியாமல் பார்த்தாள். நம்ம இளமை. ராமபத்ரன் அழுத்த திருத்தமாக சொன்னான். மனோகரி ஆடிப்போய் அவரை பார்த்தாள். ஆமா மனோகரி, நம்ம இளமை. பணத்தை என்னைக்கும் எப்படி வேணுமானாலும் சம்பாதிக்கலாம், சம்பாதிச்சிடலாம். ஆனா இளமை எந்த வழியிலும் சம்பாதிக்க முடியாது. இன்னைக்கு பார், வாழ்க்கை இருக்கு, வசதி இருக்கு, வயசு இல்லையே. அன்னைக்கு தாமதத்துல கூட உனக்கு பணம் நினைப்பு, பணம் பணம்னு துடிச்சேன். இன்னைக்கு பணம் வந்துடுச்சு, தாம்பத்தியம் வருமான்னு சிந்திச்சு பாரு. மனோகரி, கணவனுக்கு மனைவி சோத்துல குறை வச்சலாம், சுகத்துல குறை வைக்க கூடாது. ஆண் காமத்துக்கு அடிமை, அலையறோன்னு தப்பா நினைச்சி அங்கே மனைவி தன் காரியத்தை சாதிக்க கிடுகிப்பிடி போடக்கூடாது. பெரும்பாலான பெண்கள் இப்படிதான் நடந்துக்கிறாங்க. இது தப்பு. என்னை மாதிரி கணவன் வைராக்கியவனாய் இருந்தால் வாழ்க்கை நாசம். பரவாயில்லை, இதுவரை இந்த வீட்டுல நாம தனித்தனியா தான் வாழ்ந்தோம். இனி வாழ்க்கையிலும் மட்டுமல்ல, இந்த படுக்கையிலும் நல்ல நண்பர்களாய் சேர்ந்து வாழ்வோம் சொல்லி மனைவியை அணைத்தார். மனோகரிக்கு எல்லாம் புரிய தன்னை கட்டுப்படுத்த முடியாமல் தேம்பி தேம்பி அழுதாள்.